நான் மேலே ஒரு இன்னோவா 2.5G போட்டிருக்கேன் பாருங்கள். மாடல் 2012 மாடல், செகண்ட் ஓனருங்க. வண்டி ஒன்றும் சில்லற ஓடிக்குது பாருங்கள். வண்டி பல இடத்துல பார்க்கலாம். அடிப்பாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. இன்ஜின் பக்கா தெளிவாக இருக்கும். ஏசி ஒர்க்கிங், ஃபுல் ஆப்ஷன் பாருங்கள். இருக்கிற கண்டிஷனில் ஃபைனான்ஸ் வண்டிங்க. ஒரு 9.5 கேட்குறாங்க. ஒரு 9 ரூபா உடச்சி சின்ன வித்தியாசத்தில் பண்ணலாம். ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். நான் மேலே ஒரு இன்னோவா 2.5G போட்டிருக்கேன் பாருங்கள். மாடல் 2012 மாடல், செகண்ட் ஓனருங்க. வண்டி ஒன்றும் சில்லற ஓடிக்குது பாருங்கள். வண்டி பல இடத்துல பார்க்கலாம். அடிப்பாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. இன்ஜின் பக்கா தெளிவாக இருக்கும். ஏசி ஒர்க்கிங், ஃபுல் ஆப்ஷன் பாருங்கள். இருக்கிற கண்டிஷனில் ஃபைனான்ஸ் வண்டிங்க. ஒரு 9.5 கேட்குறாங்க. ஒரு 9 ரூபா உடச்சி சின்ன வித்தியாசத்தில் பண்ணலாம். ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள்.